பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
முத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கோழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கோழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி அகத்திக்கீரை முருங்கைக்கீரை பாசிக்கீரை நாங்க கேட்கல. நிறுத்துங்கடா ஏழை பையன் பையங்களா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஊரே வெள்ளத்தில் வச்சான், ஒருத்தன் மட்டும் உட்காந்து உல வச்சுக்கிட்டு இருந்தானா.
ரெண்டு பேரும் உட்காந்து உட வைக்கிறாங்க.
நீ ஏன் இங்கே உட்கார்ற, என் தலையில ஏறி உட்காரியா பேப்பையன் பையனே. ஐயா ஊர் முக்கியஸ்தர் ஐயா நீங்கள் தானப்பு. கொஞ்சம் my set பூரா ஷார்ட் ஆகுது, ஒரு முடிவுக்கு வாங்க.
ஷார்ட் ஆகுதுனே, சாம இருங்க
ஆனால் இவ்வளோ இதுலேயும் எங்கள் அப்பா கொடை பிடிச்சி உக்காந்துட்டாரு. அதுதான் அந்த பழைய காலத்து ஓஸ். நான் கட்டி காத்த என் கோட்டை இடிஞ்சு போச்சாடா. ஏற்கனவே கூட்டம் 150 பேர், இப்போ அங்கன அங்கன்னு இருக்கிய. இந்த பொம்பளைய பூரா ஒத்தையில் போக முடியல. ஏத்தா குடை எடுத்துகிட்டு வராமல் உட்காந்துருக்கேன். குடை எடுத்துகிட்டு வரலையே, குடை எடுத்து வந்தால் நம்ம ஆர்டருக்கு சிம்படுங்காமல் போயிருக்கலாமேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஆத்தாவுக்கு விடிய விடிய காவலுக்கு உட்காந்துருங்க. ஆத்தா நீ துடியான தெய்வம்னா இப்போ காசை வாங்கி தர்றேன். இதுக்கு மேலே எனக்கு பொறுமை பத்தாதுதான். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜ மயன். எதுக்கு பெத்தானே தெரியல. எங்கள் அம்மா நங்கே போங்க நீ நங்கு நங்கு அம்மா. தம்பி
அண்ணே.
ஒரு உலகத்தில் தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு எனக்கு நடந்துருச்சுப்பா.
அப்படி என்ன துயரம்னு நடந்துச்சு உனக்கு?
எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல.
ஆஹா,
உங்கள் வீட்டில் எதுவும் ஊசி போனது எதுவும் கிடக்கா?
ஊசி போனது சாம்பார் தான் இருக்கு, வேணுமா?
சி எதுவும் பொண்ணு கிடக்கான்ட்டே உங்கள் வீட்டில்.
என் தங்கச்சி இருக்கு மச்சான்.
இங்கே வாங்க மச்சான். ஏன்னா கணத்தவே பொய் சொல்ல மாட்டேன், கணத்தவே எங்கனையும் கலாங்க மாட்டேன். ஏன்னா அவனால் ஆள் விரட்டினா ஓட முடியாது. செத்தேன் அத்தோட. நீ இப்போ பாருவேன் எதிர வந்து மயிர்மனே.
மச்சான்
வாங்க மச்சான். மச்சான் வெள்ளை சட்டை ஓடுக்கிட்டு மடுவு புதுங்குதே மச்சான். ஏன் மச்சான் உங்கள் வீட்டில் ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி இருக்கா?
மச்சான் அதான் இருக்குன்னு சொல்லிட்டேனடா.
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும் லிட்டருக்கு? சரி சரி, உங்கள் தங்கச்சியா?
ம்
அஜயா உங்கள் தங்கச்சி இந்த தேத்தாம்பட்டிக்கு வந்து காலடியை வைக்கணும்.
மச்சான்
மழை ஊரா இந்த தண்ணி ஊரா மானமே உறிஞ்சிடணும்.
உங்க தங்கச்சியை நான் கட்டிட்டு போய் செகதியில வச்சு என்ன செய்ய மச்சான்?
மண்டி போடுறா, மண்டி போட்டு டெய்லி காலில் விழுந்து கும்பிடுனே.
உன் தங்கச்சி ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
அழகா இருக்கு மச்சான்.
அழகா இருக்குமா?
ம், தேவதை மாதிரி இருக்கு என் தங்கச்சி.
அப்போ ஆபத்து தான் மச்சான். அடே, அது தேவதையோ பீக்கங்காய் விதையோ நான் பார்த்து சொல்கிறேன், முகரம் அந்துவோம். சரி, கோவப்படக்கூடாது, பொண்ணு தர மாட்டாங்க மச்சான். உங்கள் தங்கச்சியை கூட்டு வாங்க மச்சான், சேர்ந்து நீர்மலைக்கு போவோம்.
இந்தா கூட்டு வரேன்.
சி மாலை வாங்க.
என்னது
என் பொண்டாட்டி வர்ற நேரம் அந்த ஊர் பொம்பளைய பூரா ஆச்சரியப்படுவேன். வருங்கால என் மனைவி. மச்சான் என்ன மச்சான்?
மச்சான்? ம்
சரி சிரிக்குது.
மச்சான் உன் தங்கச்சி என்னை ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான்.
மச்சான்,
அது குரலை பார்த்துட்டு செகதி அள்ளி வாயில் அடிச்சுக்கிறேன்.
மைக் எடுத்துட்டு அங்க போமா, அங்கக்குள்ள போய் கொஞ்சம்.
தங்கச்சி
வாங்கடா இங்கே நாசமா போவோம்.
தங்கச்சி புஷ்பம்.
என்னது?
புஷ்பம்.
புஷ்பக்கரு புஷ்பக்கரு.
தங்கச்சி புஷ்பம், மச்சான்ட்ட ரெண்டு வார்த்தை பேசுமா?
ஏன் மூணா பேசுனா உங்க அப்பா மட்டும் முதல்ல போயிருமா?
அத்தான்
என்ன செகதியில் வலிக்கு விழுந்த சர்ச்சி மாடு வாய்ஸ் மாதிரி இருக்காடா.
என் தலையெழுத்து. அத்தான்
மலையோர மாங்குருவி. அடே பாதகத்தீரா டேலே. ஏலே என்னடா பொண்ணை கொண்டு வந்தா பிரேதத்தை கொண்டு. ஏனே நீ கூட ரெண்டாவது தரமா கட்டிக்கனே, எல்லா செலவும் நான் ஏற்றிக்கிறேன். ஆள் தப்பிச்சிட்டியாடா? ஆள் தப்பிச்சிட்டியா? மாடு சுத்து மாடு.
மாம்பழத்தோட்டம்
ஆ ஏத்தா பொம்பளை ஆளுக்கு இது தெரியுதாத்தா என் பொண்டாட்டி முகம்?
தெரியாது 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 தெரியும்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 நாளைக்கு கஞ்சி குடிக்க முடியாது உமட்டம்.
அது தெரியுது, அத தெரியுது. அவங்கள கையை காமிக்கிறாங்கல்ல நல்லா.
ஏப்பா அந்த 4 பேர் என்னப்பா அது?
மகராசி உங்களை ஏ அது
ஏப்பா இந்த 4 பேர் என்னடா அது? சோலாரில் வேலை ஆக்குற செக்யூரிட்டி மாதிரி உட்காந்துக்கிட்டு.
சாமியை ஓட விடாம கட்டி போட்டிருக்காங்க அவங்க 4 பேரும். என்னாச்சு? ஆ நல்லா நடிக்கிற நீ, நல்லா மலையில் நானே.
உன் பேர் என்ன? புஷ்பம். புஷ்பம்
தங்கச்சி
என்னது நம்மளா
புசு புசு புஷ்பம்.
அண்ணே
என்னடா தங்கம்? ஏலே குளிருக்கு நீங்களே புலகிறீங்களடா முறகட்ட வேலைகளா?
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணாம் அண்ணே.
ஏன் உன் தங்கச்சி கவட்டில் சிறங்க? ஏன் வேணாம்
தவுடா தவுடா தவுடா.
புஷ்பம் ஏன்டா
மன்னவனே அழலாமா கண்ணீரை
இந்த கல்யாணமே பண்ணல, கடைசி பாட்டை பாடுறிய? புஷ்பா புஷ்பா
புடுங்கி தள்ளி புடுங்கி தள்ளி வந்தா போறது இல்லை.
புஷ்பா
தொடாதீங்க தொடாதீங்க தொடாதீங்க, தானானே தானானே தானானே.
ஏழை ஆம்பளைக்கு போகிறோம் பொம்பளை ஆசையே வராதடா. பொண்டாட்டியை தொடும்போது ஓ முகந்தே வருந்தா. ஐயோ
ஆறு அந்த ஆத்தா பொத்திக்கிட்டு சிரிக்கிறது என்னவா? என்னை பார்த்தா
ஏத்தா பக்கத்தில் வந்து இந்த முகரையை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்கத்தா, வாங்கத்தான்.
இல்லை இப்படி பொத்திக்கிட்டு சிரிக்கிறேன் என்ன? நான் அவ்வளோ அசிங்கமாக இருக்கேன்? ஆந்திரா அழகின்ற பட்டம் வாங்கிட்டு வந்தவன் நான்.
அது கால் என்னடா டவுன் பஸ் கீறான்னு.
இப்போ நானும் உனக்கு பிடிச்சி வாங்கப்பட்ட மாதிரி சொல்கிறேன்.
ஏன் ஏன்
உன்னை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏன் பிடிக்கல இது?
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயில கட்டி கொடுக்க முடியுமா?
இந்த செருப்பை கழட்டி வந்துட்டு அவனா கோயிலுக்கு வர மாதிரி செருப்பை கழட்டி வந்துடுவார் இவர்.
அண்ணே
தங்கச்சி புஷ்பம்,
கல்யாணம் வேணாம் அண்ணே.
இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச? அழகா இல்லையா?
இது ஒரு மாப்பிள்ளை அண்ணே.
என்ன மாப்பிள்ளை? இந்த மாப்பிள்ளைய தேடனா
ஏன்டா புஷ்பம் எனக்கு என்ன கஷ்டம் புஷ்பம்? புஷ்பம் புஷ்பம் ஏன்?
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி குரங்கு
நான் தாண்டா எல்லாமே, நான் தான் குரங்கு, நீ தான் கிளி.
ஆத்தாடி பொண்ணுக்கு தங்க மனசு
மச்சான் ஒரு உண்மையை மறைச்சிட்டேன் மச்சான்.
என்ன
பொங்குது சின்ன மனசு டங்கு தக்க தக்க.
எனக்கு தங்கு தக்கடியா இந்த சொட்டையை ஒடிச்சு போடுறேன். எனக்கு
நேத்து ராத்திரி அம்மா
எங்க அப்பு சிரிக்கிறத பாடுறா.
என்ன செய்யறது? வர்ணவாக பண்ற வேலைக்கு இந்த இடம் எச்சி துப்ப இடம் இல்லாம இருந்திருந்திருக்கும்.
ஏப்பா
ஐயா ஆம்பளை ஒரு எந்திரிச்சா அனுப்புறீங்க. இந்த மழைன்னு பாடுறதுக்கு வேற வழி இல்லை.
ஏன் ஏன் எது?
நான் இப்ப நிர்வாணமா ஓட போறேன்.
தங்கச்சி, இந்த தாய் முத்துமாரி காண்டி நீ இந்த தியாகத்தை பண்றியா?
ஏய்
ஆமா,
ஐயோ
நீ நல்லா பண்ற, நீ போடா வெண்ணமேனே.
எல்லாரும் மழை பெய்யறதுக்காக பிறந்திருப்பாங்க. நான் மழையை நிப்பாட்டுறதுக்காக நிர்வாணமா போக போறேன்.
நீ நிர்வாணம் போன நான் மண்ணெண்ணெய் ஊற்றி உன்னை எரிச்சிருவேன்.
தாயே முத்துமாரி, இப்படி ஒரு மாப்பிள்ளைய தலையில கட்டி வைக்கிறே தாயே.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு புஷ்பம்.
ஆயிடுச்சுன்னா
ஏய் சூறாவளி சுரேஷ், சூறாவளி ரஞ்சிதா ஒன்னே ரஞ்சிதா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ எனக்கு இளையதாரம்.
மாமா. சரிங்க மாமா.
இளையதாரத்தை அந்த ஊர் போ.
யார் இவங்க?
நீ எனக்கு இளையதாரம். அந்த இருக்க பொம்பளை ஆளு எங்கள் அக்கா தங்கச்சி ஊரம் உன்னைய சொல்லும்,
என்ன சொல்லுவாங்க?
என் தம்பி இளையவடியா இளையவடியா, நீ இளையதாரம் இளையவடியா, இதுதான் உங்க அக்கா திருப்பத்தூர் தேவடியா.
சரி, என்னது இவங்க தானா அது? என்னது இது?
நான் கூட மலை தேவடியான்னு சொல்லுவாங்க போனத்தை.
யாய் பொம்பளை என்ன முத நீங்க மரம் முத எல்லாத்தையும் ஆளுங்களை பண்ண தாம் தூமா. ஏய் முத சேலை ஒழுங்கா கட்டுறி.
நான் எப்படி நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் நிர்வாணமாக போக போகிறேன்டி.
ஏண்டி?
இந்த மலையை பாட்டுக்கு வேறு வழி இல்லை.
ஏய் ஊர் நல்லபடியா மழை பெஞ்சு செழி செழிப்பா இருக்கு, நீ போகாத, நீ மழையே பெய்யாத அப்புறம் இப்படி போனீங்கன்னா என்ன கரகத்துக்கு நான் உன் கூட வரணும்?
என்னோட சேர்ந்து நீயும் நிர்வாணமாவா? ஆ, இதுக்கெல்லாம் போய் கிறக மாடி என்னடி?
ஏ அப்படிலாம் இங்க இரு. முத பொம்பளை இது என்ன தொப்புள் தர மாதிரி கட்டியிருக்கிற நீனு? இது என்ன சேலை உள்பாவடைங்கடி?
நான் எப்படி கட்டுவேன்? மொன்னமா கூட
போச்சு, மானமே காத்துல போகுது.
ஆத்தா அந்த ஆட்டு தடத்தை மூடுத்தான். ஆனா இந்த சிலையை, இந்த சேலையும் ஜாக்கெட்டையும் செலக்ஷன் பண்ண கொடுத்துருவேன். கையில் கிடச்சா விளக்க மாட்டை அடிச்சு போடுவேன்.
என்ன உள்ளுக்குள்ள அன்றாயிரம் துண்டு கட்டி இருக்கிற?
தங்கச்சி
ஏய் போகாத, மழை நின்றுரும், வந்துரு.
போகாது. என்னைய மாதிரி ரெண்டாம் தடவை கட்டியிருக்கிற மாதிரி.
அவன் இருளடிச்சு ஓடி ஓடி திரியான், முனி அடிச்சு பிடிச்சி. தங்கச்சி வாத்தா.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், இந்த உள்ளம் மண்ணில் அள்ளி தெளித்தேன்.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தே, அதில் உள்ளம் என்று அள்ளி தெளித்தே. உறவினில் விளையாடே வரு கனவுகள் பல கோடி. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதில் உள்ளம் என்று அள்ளி தெளித்தே. காற்றில் ஆடும் மாலை எங்கே பெண்ணை என்றதே, காற்றில் ஆடும் மாலை எங்கே பெண்ணை என்றதே. காதல் ஒன்றுதானே மகள் உண்மை என்பதே. இதழுடன் இதழாடே இளமையில் நடமாடு, நினைத்தால் போதும் தருவேன், ஆ மறுத்தால் கூட தருவே உன்னிடத்தில் என்று கொடுத்தே அதில் உள்ளம் என்று வழி தேடி
உள்ளமதில் அள்ளி தெளித்தே
ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றதே. ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றதே. கூடல் கொண்ட மன்னன் உள்ள வருகில் வந்ததே. பெண்ணடி விளையாட்டி மொழி சொல்லவன் மொழி கேட்டி நினைத்தால் போதும் தருவே, ஆ தடுத்தால் கூட தருவே. உன்னிடத்தில் என்று கொடுத்தே அதில் உள்ளம் என்று வழி தேடி. வெள்ளம் செல்லும் மேகம் உள்ளம் அருகில் வந்ததே. வெள்ளம் செல்லும் மேகம் உள்ளம் அருகில் வந்ததே. மோகம் கொண்ட மன்னன் உள்ள அருகில் வந்ததே. இதழுடன் இதழாடே நீ இளமையில் நடமாடே ஆசையில் விழுந்தேன் அங்கே ஆ காலை கனவுகள்.
அம்மா வணக்கம்.
தங்கச்சி வணக்கம் தான்.
அண்ணே நன்றாக இருக்கணும்னா
ஒரு ஆண்டு காலம்.
உன்னிடத்தில் என்னை கொடுத்து
அழகு சுந்தரி மாதிரி இருக்காளே.
இன்னைக்குதான் எனக்கு நல்லா பார்க்கவே இல்லை.
யாரு நானா?
உள்பாடிக்கு பதிலாக கேரட்டு கவரை கட்டிட்டு வந்திருக்க.
சரியான காமெடியாரு.
என்னடி இது?
உள்பாடை தையா
தாம் தாம் தாம்.
சரி, அப்பா என்ன சொன்னாங்க?
உங்க அண்ணன் ஒரு பாவாடை கூட எடுத்து தர மாட்டேன்ட்டான்.
புஷ்பம்.
பார்த்தா சமைக்கிற துணியை கட்டிட்டு வந்திருக்கான்.
இது என்னடி இது? சரி, அப்பா என்ன சொன்னாரு?
இப்போ உனக்கு எப்படி இருக்கு? முணு முணுன்னு இருக்கா?
படுத்துவோமா?
இல்லை உனக்கு முணு முணுன்னு இருக்கா? மழை ஈரத்துக்கு புடிச்சுக்கிட்டு நேரம்.
சரி. ஆலோலா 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 சோ ஆலோலமே
ஆழலம் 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 ஆழலமே
ஆலோலா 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 சோ ஆலோலமே சோ ஆலோலம் சோ ஆலோலம்.
சோ வர்றா.
ஆலோலம் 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 சோலோலமே ஆலோலம் ஆலோலமே. சின்னஞ்சிறு
சின்னஞ்சரு சிட்டுக்களா.
வானத்திலே வட்டமிடு வானத்திலே. அண்ணே என் வயசுக்கு
தெய்வமே.
இந்த தெய்வத்துக்கு இந்த மாதிரி தெய்வத்துக்கு நெளி கொடுங்கடா.
என்னை பத்தி அண்ணனுக்கு தெரியாது.
எங்கடா மேனேஜர் இந்த வள்ளி கொடுக்க சொல்லுப்பா நல்லா.
அல்ல சோ இந்த இடத்துக்கு வணக்கத்துக்குரியவர்கள் வந்தார். வந்தவர்களை வரவேற்பு செய்து என்னங்கிற விவரங்களை அண்ணன் கேளுங்க.
சரிதா. ஸோ வாங்க.